Welcome to Study Best channel. G K questions பார்க்கலாம். ஒரு தேனீக்கு எத்தனை கண்கள் உள்ளன? இரண்டு கண்கள், ஐந்து கண்கள், நான்கு கண்கள், எட்டு கண்கள். ஆன்சர் ஐந்து கண்கள். மனிதனின் மிகப்பெரிய எதிரி எந்த உயிரினம்? பாம்பு, எறும்பு, ஆமை, கொசு. ஆன்சர் கொசு. மாம்பழத்துடன் எதை சாப்பிட்டால் மனிதன் இறந்து விடுவான்? தேநீர், முட்டை, மீன், குளிர்பானம். ஆன்சர் குளிர்பானம். ஃபேர் லவ்லியில் எந்த விலங்கின் கொழுப்பு கலக்கப்படுகிறது? நாய், பூனை, பன்றி, எதுவும் இல்லை. ஆன்சர் பன்றி. எந்த பழம் மரத்தில் இருந்து பறிக்கப்பட்ட பிறகு மட்டுமே முழுமையாக பழுக்கத் தொடங்கும்? பப்பாளி, சப்போட்டா, வாழைப்பழம், மாம்பழம். ஆன்சர் சப்போட்டா. எந்த நாட்டு மக்கள் பூனையை கடவுளாக வணங்குகிறார்கள்? இந்தியா, எகிப்து, சீனா, நேபாளம். ஆன்சர் எகிப்து. இளஞ்சிவப்பு நிற வாழைப்பழம் இந்தியாவின் எந்த மாநிலத்தில் காணப்படுகிறது? கேரளா, மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடு. ஆன்சர் கேரளா. எந்த விலங்கு இளஞ்சிவப்பு வியர்வையை வெளியிடுகிறது? நீர் யானை, ஆடு, மான், கரடி. ஆன்சர் நீர் யானை. புதிதாக பிறந்த குழந்தைக்கு எத்தனை எலும்புகள் இருக்கும்? நூற்றி ஐம்பத்தி ஆறு எலும்புகள், இருநூற்றி ஆறு எலும்புகள், இருநூற்றி எண்பத்தி ஆறு எலும்புகள், முன்னூறு எலும்புகள்.
ஆன்சர் முன்னூறு எலும்புகள். ஜிலேபி முதலில் எந்த நாட்டில் உருவாக்கப்பட்டது? இந்தியா, இலங்கை, ஈரான், நேபாளம். ஆன்சர் ஈரான். இது உங்களுக்கான கேள்வி. இந்தியாவின் தேசிய சின்னத்தில் எத்தனை சிங்கங்கள் உள்ளன? மூன்று சிங்கங்கள், நான்கு சிங்கங்கள், ஐந்து சிங்கங்கள், இரண்டு சிங்கங்கள். உங்க ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம Study best சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.